அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம வீட்டில் வயசானவங்க இருக்காங்களா? அவங்களால நின்று தொழுக முடியல, நமக்கு ரொம்ப கவலையாக இருக்கா? அப்போ இந்த திக்ருகளை அவங்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்க. நிச்சயமாக அவங்களும் அதிகப்படியான அமல்களை செஞ்சு அல்லாஹ்வின் இடத்துல மிகுந்த பாக்கியம் பெற்றவங்களா நல்லடியார்களாக இருக்க அல்லாஹ் தாலா கிருபை செய்வானாக இன்ஷா அல்லாஹ். ஹஜரத் உம்மு ஹானி ரலியல்லாஹு அவங்க சொல்லியிருக்கிறாங்க, ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னை கடந்து போனாங்க. அப்போ அவங்கள கூப்பிட்டு நான், யா ரசூலே, எனக்கு ரொம்ப வயசாயிருச்சு, அதனால் நான் ரொம்ப பலகீனமாக இருக்கேன், என்னால் எந்திரிச்சு நிற்கக்கூட முடியல, நான் வந்து உட்காந்துக்கிட்டே அல்லாஹ் தாலா வணங்குற மாதிரி ஒரு அமலை எனக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுத்தாங்களாம் இந்த திக்ருகளை. அதாவது சுபஹான் அல்லாஹ் 100 தடவை ஓதுங்க, அதை வந்து 100 அரபு அடிமைகளை விடுதலை செய்த நன்மை கிடைக்கும் உங்களுக்கு. இரண்டாவது அல்ஹம்துலில்லாஹ் 100 தடவை ஓதுங்க, அது வந்து லகான பூட்டிய 100 குதிரைகளை ஜிஹாதுக்கு வழங்கிய நன்மை உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். மூணாவது அல்லாஹ் அக்பர் 100 தடவை ஓதுங்க, இது வந்து அல்லாஹ்வினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட 100 ஒட்டகங்களை குர்பானி செய்த நன்மையை உங்களுக்கு கொடுக்கும். நான்காவதாக லா இலாஹ இல்லல்லாஹ் 100 தடவை ஓதுங்க, இது வந்து வானம் பூமிக்கு மத்தியில் இருக்கிற இடத்த நன்மையால் நிரப்பிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இதை விட சிறந்த அமலை வேறு யாரும் செய்துவிட முடியாது, இதே அமலை வேறொருவர் செய்திருந்தால் தவிர அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக நூல் அகமதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்ஷா அல்லாஹ்.